எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் நேத்திக்கான எபிசோடில் வந்து பார்த்தோம்னா ரயான் அவர்கள் வந்து பார்த்தோம்னா மஞ்சரியை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிருப்பாரு. அது வந்து பார்த்தோம்னா நம்ம muthukumaran வந்து அதை விலக்கி விடுவார். விலக்கி விட்டு மஞ்சரியை போயிட்டு வந்து பார்த்தோம்னா அந்த பொம்மையை சேவ் பண்ணுறதுக்காண்டி மஞ்சரி வந்து காப்பாற்றி விடுவார். ஓகேவா? ஓகே தான். இதில் வந்து பார்த்தோம்னா muthukumaran வந்து ரயானை வந்து பயங்கரமாக பிடிச்சி அழுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கடைசியாக ஷோ பண்ணுறேன். அதில் ரயான் எந்த அளவுக்கு ஹார்டாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி நம்ம பிடிச்சாருன்னு தெரியும். ஓகேவா? அதுமாரி ரயானை ராணுவ பிடிச்சாருன்னு சொன்னாங்க. ராணுவ வந்து பார்த்தோன்னா ஜெஃப்ரி ரயானெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிடிச்சாருன்னு சொல்லியிருப்பாங்க. அதை விட பயங்கரமாக வந்து பார்த்தோன்னா ரயான் அவர்கள் வந்து மஞ்சரி வந்து ஹோல்ட் பண்ணியிருப்பார் அப்படின்றது நம்ம இந்த பிக்சரை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். இதில் எல்லோரும் என்ன தெரியுமா சொல்ல வராங்க, muthukumaran வந்து மஞ்சரியை காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்தோன்னா ரயானை வந்து பிடிச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அதாவது ரயானை காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்தோன்னா ரயானு, soundharya, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜெஃப்ரி, ஜாக்லின் இவங்க 4 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விளாடுறது இல்லையா? அந்த மாதிரி அவங்க 2 பேரும் விளாடுறாங்க. இடையில சாச்சனா பிள்ளையும் சேர்ந்து விளாடுது. இதில் என்ன தப்பு இருக்குது? இது வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அதுனா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்து தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்குது. அதாவது இவன் வந்து இந்த மஞ்சரியோட கேம் விளாட்றான், திரும்பி திரும்பி அவனுக்கான தான் காப்பாற்றணும், அவனுக்கான தான் காப்பாற்றணும். Arun வேறு இடையில வந்து பூந்து பேசுகிறாரு. Arun உக்கு பயங்கரமாக ஒரு நோஸ் கட்டு கொடுத்து விட்டார் muthukumaran. அது வந்து அவர் சொல்லட்டும், நீங்கள் ஏன் இடையில வந்து பேசுகிறீங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. பயங்கரமாக வந்து பண்ணி விட்டார். பட் ஆனால் வந்து பார்த்தோம்னா இது வந்து தப்பான ஒரு விஷயம். விளையாடலாம், அடுத்தவங்களுக்காக விளையாடலாம். இந்த கேம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா யார்கிட்டையும் பேச மாட்டேன், நான் தனியாக தான் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி விளையாட முடியாது. டீம் சேர்த்து தான் விளையாடணும். நீங்கள் ஒரு டீமாக இருக்கிறப்ப அவர் ஒரு டீமாக இருக்கிறது என்ன தப்பு? அதையே திரும்பி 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 அதையே சுட்டி காட்டக்கூடாது. அதில் வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆமாம், மஞ்சரிக்காக தான் காப்பாற்றினார், இப்போ என்ன இப்போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் நம்ம போகணும்.